வணக்கம். இன்னைக்கு நம்ம உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம வந்துட்டு இந்த பழக்கங்களோட உளவியல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா சார்ல்ஸ் டூஹிக் எழுதின அந்த பவர் ஆஃப் ஹேபிட் புத்தகம் இருக்கே.
அதேதான். அதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்து பேசலாம்னு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த புத்தகத்தோட பகுதிகள் வந்து பழக்கங்கள் எப்படி உருவாகுது, அப்புறம் அதை எப்படி மாத்தலாம்னு சொல்லுது.
ம், முக்கியமா நம்ம நோக்கம் என்னன்னா, உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த பழக்கங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் தேவைப்பட்டா மாத்திக்கிறதுக்கும் சில பிராக்டிக்கல் வழிகளை சொல்றதுதான்.
சரி, அப்போ பழக்கங்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாமா? அது புரிஞ்சாதானே மாத்த முடியும்.
கண்டிப்பா. முதல்ல அந்த பழக்க வளையம் பத்தி பார்க்கணும். ஹேபிட் லூப் சொல்றோமே அது. இதுல வந்து மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. குறிப்பு, அதாவது கியூ.
கியூ, சரி.
அப்புறம் வழக்கம், ருட்டீன். கடைசியா வெகுமதி, ரிவார்டு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம், இந்த லூப்ப ஓட வைக்கிறது வந்து ஏக்கம், அதாவது கிரேவிங்.
ஓ, அப்படியா? கிரேவிங்கா? அந்த வெகுமதிக்கான ஏக்கமா?
ஆமா, அந்த ரிவார்டு மேல ஒரு ஏக்கம் வரும்போதுதான் நம்ம திரும்ப திரும்ப அந்த ரூட்டீனை செய்ய தூண்டப்படுறோம். அதுதான் அந்த சைக்கிள சுத்த வைக்குது.
இது இது ரொம்ப கரெக்ட். இப்போ சலிப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கியூ. உடனே போன் எடுத்து சோஷியல் மீடியா பாக்குறது, அது ருட்டீன். அதுல கிடைக்கிற அந்த சின்ன டிஸ்ட்ராக்ஷன், அது ரிவார்டு. அடுத்த தடவை சலிப்பு வரும்போது அந்த ரிவார்டோட நினைவு, அந்த ஏக்கம் தான் மறுபடியும் போன் எடுக்க வைக்குது இல்லையா? எனக்கு இது நடக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த கிரேவிங்க புரிஞ்சுகிட்டாலே பழக்கத்தை மாத்துறதுக்கான வழியும் தெரிய ஆரம்பிச்சிரும். டூவிக் அதுக்கு ஒரு நாலு படி சொல்றாரு.
நாலு படியா? சரி, என்னன்னா அது?
முதல்ல நீங்க எந்த பழக்கத்தை மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ரூட்டீனை சரியா அடையாளம் காணணும். ரெண்டாவது, இது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது, அந்த பழக்கத்தால உங்களுக்கு உண்மையிலே என்ன வெகுமதி கிடைக்குதுன்னு பார்க்கணும்.
ஓ, உண்மையில என்ன தேடுறோம் பார்க்கணுமா? சலிப்பு போகவா இல்ல கொஞ்சம் எனர்ஜிக்கா? அது மாதிரி.
அதேதான், அத கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். மூணாவது, எந்த குறிப்பு, அதாவது கியூ, இந்த பழக்கத்தை தூண்டுதுன்னு கண்டுபிடிக்கணும். அது நேரமா இருக்கலாம், இடமா இருக்கலாம், மனநிலையா இருக்கலாம்.
இல்ல கூட இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல அதுக்கு முன்னாடி செஞ்ச ஒரு செயலா இருக்கலாம். சரி,
கரெக்ட். நாலாவது கடைசி படி என்னன்னா, அதே குறிப்பு வரும்போது அதே மாதிரி ஒரு வெகுமதியை தரக்கூடிய ஆனா ஒரு நல்ல புதிய பழக்கத்தை, நியூ ரூட்டீனை உருவாக்கி பழையதுக்கு பதிலா அதை செய்ய ஆரம்பிக்கணும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இதுக்கு மன உறுதி வேணுமே, will power. புத்தகத்துல இது ஒரு மையக்கல் பழக்கம், கீஸ்டோன் ஹேபிட்னு சொல்றாங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மன உறுதிய வந்து ஒரு தசை மாதிரி சொல்றாங்க. பயன்படுத்த பயன்படுத்த வலுவாகும். அதுவும் நாம கத்துக்க கூடிய ஒரு ஸ்கில் தான்.
தசை மாதிரியா? இது நல்லா இருக்கே.
இதுக்கு ஸ்காட்லாந்துல நடந்த ஒரு ஆய்வு நல்ல உதாரணம். முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செஞ்ச நோயாளிகள் கிட்ட பண்ண ஆய்வு அது.
ஓ, சொல்லுங்க.
சில நோயாளிகள் கிட்ட அவங்க குணமடைகிற காலத்துல உடற்பயிற்சி செய்ய போற திட்டத்தை, அதாவது எப்போ, எங்க, எப்படி செய்ய போறாங்கன்னு முன்கூட்டியே எழுத சொன்னாங்க. அதோட வலி மாறி ஏதாவது தடங்கள் வந்தா அந்த மாதிரி சிக்கலான நேரங்கள்ல என்ன செய்வாங்கன்னு எழுத சொன்னாங்க.
அப்படியா? அதனால என்னாச்சு?
ஆச்சரியமா இருந்துச்சு முடிவு. அப்படி பிளான் பண்ணி எழுதுனவங்க மத்தவங்கள விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு வேகமா குணமாயிட்டாங்க.
அடேங்கப்பா, ரெண்டு மடங்கா?
ஆமா. இதுல முக்கியமா கத்துக்க வேண்டியது என்னன்னா, அந்த தடைகளை எதிர்பார்த்து அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு திட்டம் போடுறதே மன உறுதிய வளர்க்குதுங்கிறது தான். இது வெறும் உடம்புக்கு மட்டும் இல்ல, படிப்பு, பணம்னு எல்லாத்துக்குமே இது பொருந்தும்.
அப்போ கஷ்டம் வரும் தெரிஞ்சு அதுக்கு தயாராகிறதே ஒரு விதமான மன உறுதி பயிற்சி மாதிரி. சரி, நம்மளோட ஒரு கெட்ட பழக்கத்தை மாத்த நினைக்கும் போது முதல்ல அந்த பழக்கத்தை நாம செய்யறோம்னே நமக்கு தெரியணுமே. அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. ஒரு சிம்பிளான விழிப்புணர்வு பயிற்சிய டுஹிக் சொல்றாரு. நீங்க மாத்த நினைக்கிற பழக்கத்தையும் அதோட கியூவையும் கண்டுபிடிங்க. அப்புறம் ஒரு சின்ன நோட்புக்ல அந்த கியூ வரும்போதெல்லாம் ஒரு டிக் மார்க் போடுங்க.
சும்மா டிக் மார்க் போடுறதா? அதனால என்ன ஆகும்?
நீங்க எப்ப அந்த பழக்கத்தை செய்ய தூண்டப்படுறீங்கன்னு உங்களுக்கே ஒரு விழிப்புணர்வு வரும். அது முதல் படி.
சரி, விழிப்புணர்வு வந்துடுச்சு. அடுத்து?
அடுத்து அந்த கெட்ட பழக்கத்துக்கு பதிலா என்ன நல்ல பழக்கம் செய்ய போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. உதாரணத்துக்கு, சலிப்பா இருந்தா சோஷியல் மீடியா பார்க்காம அஞ்சு நிமிஷம் நடப்பேன் அப்படின்னு. இப்போ அந்த கியூ வரும்போது கவனமா அந்த புது பழக்கத்தை செய்யுங்க.
ஓகே, புது பழக்கத்தை செஞ்சா
செஞ்ச ஒவ்வொரு தடவையும் நோட்புக்ல வேற ஒரு குறி, ஒரு ஹேஷ் மார்க் மாதிரி போடுங்க. இது அந்த புது வழிய உங்க மூளையில இன்னும் பதிக்கும்.
இது நல்ல யோசனையா இருக்கு. பழக்க வளையம், மன உறுதி, இந்த விழிப்புணர்வு பயிற்சி, இதெல்லாம் நல்ல கருவிகள் தான். ஆனா இது எல்லாத்தையும் பயன்படுத்த ஒரு உந்துதல் வேணுமே, நம்பிக்கை. மாற முடியுங்கிற நம்பிக்கை பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
அதுதான் அதுதான் அச்சானேனே சொல்லலாம். நீங்க ஒரு பழக்கத்தை நிரந்தரமா மாத்தணும்னா உங்களால மாற முடியும்னு நீங்க நம்பணும்.
அந்த நம்பிக்கையை எப்படி வளர்க்கறது? அது கஷ்டமாச்சே.
அதுக்கு ஒரு நல்ல வழி, உங்கள மாதிரியே மாற முயற்சி பண்ற இல்ல ஏற்கனவே மாறி ஜெயிச்ச ஆட்கள் இருக்கிற ஒரு குழுவோட சேர்றது. மத்தவங்க மாறுறத பாக்கும்போது நமக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அவங்களால முடியும் போது நம்மால முடியாதா அப்படின்னு.
ஆமா, அந்த சமுதாய ஆதரவு கஷ்டமான நேரத்துல ரொம்ப உதவியா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அந்த நம்பிக்கை இருந்தாதான் இந்த மத்த கருவிகளெல்லாம் சரியா வேலை செய்யும்.
ஆக மொத்தம் பழக்க வழியம் எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்கிறது, தடைகளை எதிர்பார்த்து பிளான் பண்றது மூலமா மன உறுதியை வளர்க்கிறது, விழிப்புணர்வோட செயல்படுறது, அப்புறம் ரொம்ப முக்கியமா மாற முடியும்னு நம்புறது, அதுவும் மத்தவங்களோட ஆதரவோட. இதெல்லாம் செஞ்சா நம்ம பழக்கங்களை நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க முடியும்.
சுருக்கமா சொன்னா உங்க பழக்கங்களோட டிரைவர் சீட்ல நீங்க உட்கார முடியும். கண்ட்ரோல் உங்க கையில தான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சரி, இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனைக்கு, அந்த முழங்கால் மாத்தின நோயாளிகள் மாதிரி நீங்க மாத்தணும்னு நினைக்கிற ஒரு பழக்கத்துல உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய தடை இல்ல சிக்கலான நேரம் என்னவா இருக்கும்னு யோசிங்க. அந்த மாதிரி நிலைமை வரும்போது அதை சமாளிக்க நீங்க இப்பவே என்ன ஒரு சின்ன பிளான் போடலாம்? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.